ஏங்க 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 ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்தமான், அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. லேண்ட் பற்றின முழு விவரங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த லேண்டில் ஒரு பெரிய கிணறு மேலேயே தண்ணி இருக்க மாதிரி இருக்குங்க. கிணறுக்கு எந்தவித கூட்டும் இல்லாமல் தனியாக இந்த லேண்டுக்கு மட்டுமே இருக்கிற மாதிரியான ஒரு கிணறுங்க இது. கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து விடுறதுக்கு 5 HP free சர்வீஸும் வாங்கி வச்சுருக்காங்க. லேண்டோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பைப் கனெக்ஷன் போட்டு நல்ல ஒரு வாட்டர் ரன்னிங் இருக்க மாதிரியான லேண்டுங்க இது. சுமார் 1000க்கும் மேலே பாக்கு மரங்கள் நல்ல ஈல்டு தர மாதிரி பெரிய மரங்களாகவே இருக்குங்க. அதோட தென்னை மரங்கள் லேண்டை சுற்றிலும் ஒரு 60க்கும் மேலே நல்ல காப்போடு இருக்குங்க. ரோட்லேருந்து லேண்டுக்கு வர்றதுக்கு 18 அடி தட வசதி இருக்குங்க. இது உங்களுக்கு பத்திரத்துலேயும் வந்துடும். மண் பார்த்திங்கன்னா பியூர் செம்மண் லேண்டுங்க. ஸோ அனைத்து விதமான பயிர்களுக்கும் ஏற்ற நல்ல ஒரு லேண்டு. ஃப்யூச்சரில் நீங்கள் வேறு ஏதாச்சும் இந்த பாக்கு மரத்தை எடுத்துகிட்டு பயிர் வைக்கிற மாதிரியே இருந்தால் எல்லாத்துக்குமே சூட்டபுளான லேண்டுங்க இது. அங்கே அங்கே வாழை மரங்கள் வச்சுருக்காங்க. இதுலேயும் மேக்ஸிமம் மரங்களில் தார் வச்சுருக்கு. ஸோ நல்ல ஒரு இன்கம் வர மாதிரியான லேண்டு தாங்க இது. இது போல் உங்களோட லேண்ட் சேல் ஆர் ப்ரமோட் பண்ணி பயனடையணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணுற மாதிரியான வீடு ஒன்று இருக்குங்க. ஸோ சாட்டர்டே சண்டே வீக்கெண்டில் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. அடிஷ்னலாக இந்த லேண்டில் ஆடு மாடு கட்டுறதுக்காக தனியாக ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. Road, water facility, free EB, வீடுன்னு அனைத்து வசதிகளும் இருக்க அற்புதமான லேண்டுங்க இது. அதோட ஹவுசிங் அண்ட் மார்க்கேஜ் லோன் வசதிகளும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வித் 0 கமிஷன் பேசிஸில். இந்த லேண்ட் நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட் புழுதிக்குட்டை டேம்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க.
நிலம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடு, மனை, விவசாய நிலம் வாங்குவது, விற்பது போன்ற தகவல் பற்றி அறிய நமது Oruvan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.